புதுச்சேரியில் இளம்பெண்ணுடன் உல்லாசமாக இருந்த வீடியோவை அனுப்பி மின்துறை அதிகாரியிடம் ரூபாய் 10 லட்சம் பறிப்பில் ஈடுபட்ட 3 பெண்கள் மற்றும் 2 ரவுடிகள் உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். puducherry அரசின் மின்துறையில் பணியாற்றும் அதிகாரி ஒருவருக்கு இளம்பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த பெண்ணின் அழைப்பை ஏற்று கடந்த வாரம் மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் விடுதிக்கு சென்று உல்லாசமாக இருந்துள்ளார். அப்போது இதனை ஒரு கும்பல் மறைந்திருந்து வீடியோ எடுத்துள்ளது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அந்த கும்பல் அதிகாரியை தொடர்பு கொண்டு வீடியோவை அவரது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி ரூபாய் 10 லட்சம் தர வேண்டி மிரட்டியுள்ளது. அதிர்ச்சியடைந்த அதிகாரியும் ரூபாய் 10 லட்சத்தை அனுப்பி வைத்துள்ளார். இந்நிலையில் மீண்டும் பணம் கேட்டு அந்த கும்பல் அதிகாரியை மிரட்டியது. இதனால் பயந்து போன அதிகாரி ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து வாரணப்பேட்டையை சார்ந்த ரவுடி தீனா என்கின்ற தீனதயாளன், ரெட்டியார்பாளையத்தை சார்ந்த ரவுடி ஷாருக்கான் மற்றும் விபச்சார அழகிகளான அரியாங்குப்பத்தை சார்ந்த மணிமேகலை, பெரம்பையை சார்ந்த சுகந்தி, ரெட்டியார்பாளையத்தை சார்ந்த சுலோக்ஷனா என்கின்ற அம்மு ஆகிய 5 பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் ஏலச்சீட்டு நடத்தி ரூபாய் 30 லட்சத்திற்கு மேல் மோசடி செய்துவிட்டு தலைமறைவான தாய் மற்றும் மகள் மீது வழக்கு பதிவு செய்து பணத்தை மீட்டுத் தரக்கோரி பாதிக்கப்பட்டவர்கள் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry குருமாம்பேட் சிவசக்தி நகரை சார்ந்தவர்கள் செல்வி மற்றும் அவரது மகள் ராமலட்சுமி. இவர்கள் இருவரும் இணைந்து ரூபாய் 1 லட்சம் மற்றும் 1.5 லட்சம் மாத ஏல சீட்டு நடத்தி வந்துள்ளனர். இவர்களிடம் தருமபுரி கல்கி நகரை சார்ந்த சங்கர், ராஜலட்சுமி, அமுதா, இந்திராணி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்டோர் சீட்டு கட்டி வந்துள்ளனர். இந்நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு மாத ஏலச்சீட்டு நடத்தியதில் கிடைத்த 32 லட்சம் ரூபாயுடன் தாய் மற்றும் மகள் இருவரும் தலைமறைவாகினர். இதனால் அதிர்ச்சிக்குள்ளான பாதிக்கப்பட்டவர்கள் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர். ஆனால் போலீசார் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட 20க்கும் மேற்பட்டவர்கள் நேற்று திடீரென மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தங்கள் பணத்தை ஏமாற்றிவிட்டு தலைமறைவாக உள்ள செல்வி மற்றும் ராமலட்சுமி ஆகிய இருவர் மீதும் உடனடியாக வழக்கு பதிவு செய்து தங்களது பணத்தை மீட்டுத் தரக்கோரி காவல் நிலைய வாயிலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனால் மேட்டுப்பாளையம் காவல் நிலைய வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்களை போலீசார் அழைத்து பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததைத் தொடர்ந்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
பெண்ணிடம் நூதன முறையில் 5 சவர நகையை பறித்து சென்ற வாலிபரை போலீசார் கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் சந்திக்குப்பத்தை சார்ந்தவர் அன்பரசன். இவரது மனைவி எஸ்தர், வயது 27. இவரிடம் பழகிய ஆண் நண்பர் கடந்த 21ஆம் தேதி 5 சவர நகையை வாங்கிக் கொண்டு ஏமாற்றினார். எஸ்தர் அளித்த புகாரின் அடிப்படையில் உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து இன்ஸ்பெக்டர் கார்த்திகேயன், சப் இன்ஸ்பெக்டர்கள் மணிமொழி, அருள் தலைமையில் விசாரித்தனர். அதில் விழுப்புரம் மாவட்டம் புளிச்சம்பள்ளம் கிருஷ்ணாபுரம் வீதியை சார்ந்த இளமுகிலன், வயது 32 என்பவர் நகையை ஏமாற்றியது தெரிய வந்தது. அவர் அளித்த தகவலின் அடிப்படையில் அவர் தங்கியிருந்த கடலூர் மஞ்சக்குப்பம் சீதாலட்சுமி மென்ஷனில் மறைத்து வைத்திருந்த 5 சவர நகையை போலீசார் பறிமுதல் செய்தனர். பொதுமக்களை கத்தியை காட்டி மிரட்டிய கடலூர் வாலிபரை போலீசார் கைது செய்தனர். puducherry கடலூர் சாலை முள்ளோடை வாரசந்தை அருகே வாலிபர் ஒருவர் அவ்வழியாக செல்லும் பொதுமக்களை கத்தியை காட்டி மிரட்டுவதாக கிருமாம்பாக்கம் போலீசாருக்கு தகவல் வந்தது. சப் இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கத்தியுடன் சுற்றித் திரிந்த வாலிபரை பிடித்து விசாரித்தனர். அவர் கடலூர் ஆல்பேட்டை கேடி நகரை சார்ந்த நந்தகுமார், வயது 22 என்பதும் இவர் மீது கடலூர் போலீஸ் நிலையத்தில் கஞ்சா வழக்கு உள்ளதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். puducherry அருகே விலை உயர்ந்த பைக்கிற்கு மர்ம நபர்கள் தீ வைத்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் கீழ்புத்துப்பட்டு அடுத்த நம்பிக்கை நல்லூர் பகுதியை சார்ந்தவர் சுகேஷ். இவர் தனது நண்பரான puducherry பிள்ளைச்சாவடி பகுதியை சார்ந்த மாதேஷ் என்பவரது பைக்கை கடனாக வாங்கிக் கொண்டு தனது வேலைகளை முடித்துவிட்டு நேற்றிரவு நம்பிக்கை நல்லூரில் உள்ள தனது வீட்டு வாசலில் நிறுத்தி வைத்துவிட்டு கடற்கரை பகுதியில் பொழுதை கழித்து வீடு திரும்பும் போது தான் நிறுத்தி சென்றிருந்த பைக் எரிந்து கொண்டிருப்பதைக் கண்ட சுரேஷ் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் தீயை அணைத்தார். இதனையடுத்து சுகேஷ் கோட்டக்குப்பம் போலீசில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் கோட்டக்குப்பம் போலீசார் பைக்கில் ஏற்பட்ட பழுதால் எரிந்ததா அல்லது வேறு யாரேனும் தீ வைத்து பைக்கினை எரித்தனரா என்பது குறித்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry யில் மோசடி கும்பலிடம் 7 பேர் 3.90 லட்சம் ரூபாயை ஏமாந்திருக்கிறார்கள். டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட நபர் வீட்டில் இருந்தபடி ஆன்லைனில் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதை நம்பி அவர் மர்ம நபர் தெரிவித்தபடி ஆன்லைனில் 2,79,000 ரூபாய் முதலீடு செய்து அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்துள்ளார். பின் அதில் சம்பாதித்த பணத்தை எடுக்க முயன்றபோது முடியவில்லை. அதன்பின் அந்த மர்ம நபரையும் தொடர்பு கொள்ள முடியாததால் அவர் ஏமாற்றப்பட்டதும் தெரிய வந்தது.
ரெட்டியார் பாளையத்தை சார்ந்த பெண் ஒருவர் 27,000, மேரி உழவர்கரையை சார்ந்த நபர் 21,000, பூர்ணாங்குப்பத்தை சார்ந்தவர் 18,500, லாஸ்பேட்டையை சார்ந்தவர் 25,000, முதலியார்பேட்டையை சார்ந்தவர் 8,000, தட்டாஞ்சாவடியை சார்ந்த பெண் 11,500 என மொத்தமாக 7 பேர் மோசடி கும்பலிடம் 3,90,000 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். பெண்களின் புகைப்படங்களை மார்பிங் செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டு பணம் பறித்த தென்காசி வாலிபரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியை சார்ந்த ஒருவர் தனது மனைவியை சமூக வலைதளத்தில் ஆபாசமாக சித்தரித்துள்ளதாக சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் பெண்ணின் புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் ஆபாசமாக சித்தரித்தது தென்காசி மாவட்டம் வீரசிகாமணியை சார்ந்த மனோகர், வயது 23 என்பதும் தெரிய வந்தது. போலீசார் தென்காசிக்கு சென்று மனோகரை பிடித்து விசாரித்தனர். அவர் புதுச்சேரி பெண் உள்ளிட்ட பல பெண்களின் புகைப்படங்களை ஃபேஸ்புக்கிலிருந்து திருடி அதனை மார்பிங் செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டு பணம் பறித்ததை ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து புகைப்படத்தை மார்பிங் செய்ய பயன்படுத்திய கருவி, மொபைல் போன்களை பறிமுதல் செய்தனர். மனோகரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் மதுபான உரிம கட்டணம், கலால் வரியை உயர்த்துவது உட்பட பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், திருமுருகன், சரவணகுமார் மற்றும் தலைமை செயலர் சரத் சௌகான் உட்பட அரசு செயலர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அரசின் வருமானத்தை உயர்த்தி செலவினத்தை சமாளிக்கவும் முடிவு செய்யப்பட்டது. குறிப்பாக புதிய மதுபான தொழிற்சாலைகள், மதுபான கடைகள் உரிமம் தருவது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. மதுபான உரிம கட்டணம், கலால் வரியை உயர்த்துவது குறித்து முடிவு செய்யப்பட்டது. வருவாய் அதிகரிப்பின் ஒரு பகுதியாக மதுபான விற்பனை நிலையங்களுக்கான கலால் வரி மற்றும் உரிம கட்டணத்தை உயர்த்த முடிவெடுக்கப்பட்டது. அரசு துறைகளில் 10,000 காலி பணியிடங்கள் உள்ள சூழ்நிலையில் இதுவரை 2,500 பணியிடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன. இன்னும் ஓராண்டுகள் உள்ள சூழ்நிலையில் அனைத்து அரசு பணியிடங்களையும் நிரப்ப ஆலோசிக்கப்பட்டது. LDC உள்ளிட்ட அரசு பணியிடங்கள் விரைந்து நிரப்புவது, அதற்கான தடைகளை களமாக்குவது குறித்து கேபினெட்டில் விவாதித்து முடிவெடுக்கப்பட்டது.
ஏனாமில் கடந்த 2 மாதங்களாக குப்பைகள் அகற்றப்படாமல் இருப்பதை கண்டித்து ஏனாம் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் தலைமையில் அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் சட்டப்பேரவை வளாகத்தில் அரசுக்கு எதிராக பதாதைகளை கையில் ஏந்தி எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ஏனாமில் குப்பைகளை கொட்டுவதற்கும் மாற்று இடம் ஏற்படுத்தி தராத puducherry அரசை கண்டித்தும் வீதிகளில் தேங்கி கிடக்கும் குப்பைகளை உடனடியாக அகற்ற வலியுறுத்தியும் ஏனாம் தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் அசோக் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட ஏனாம் தொகுதி மக்கள் இன்று puducherry சட்டப்பேரவைக்கு வந்திருந்தனர். தொடர்ந்து அவர்கள் குப்பைகள் அகற்றப்படாததை கண்டித்து கையில் பதாதைகளை ஏந்தியவாறு அமைதியான முறையில் அரசிற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து புகார் மனு அளித்தனர். மேலும் இன்றிற்குள் குப்பைகளை அகற்றாவிட்டால் நாளை முதல் சட்டப்பேரவை வளாகத்திற்குள் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தனர். புதுச்சேரியில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையம் முதல்வர் ரங்கசாமி நேரில் சென்று ஆய்வு. புதுச்சேரியில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்தை முதல்வர் ரங்கசாமி இன்று நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அதிகாரிகளுக்கு சில மாறுதல்களையும் வழிமுறைகளையும் குறிப்பிட்டு கூறினார். தொடர்ந்து அங்கிருந்த பொதுமக்கள் சிலரிடம் பேருந்து நிலையம் அமைப்பு குறித்து கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது சட்டமன்ற உறுப்பினர் நேரு, ஸ்மார்ட் சிட்டி திட்ட உயர் அதிகாரி ருத்ரகவுட், puducherry நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, போக்குவரத்து துறை ஆணையர் சிவக்குமார், ஸ்மார்ட் சிட்டி திட்ட தொழில்நுட்ப அதிகாரி ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். அதே நேரத்தில் பேருந்து நிலையம் வரும் 30ஆம் தேதி அல்லது மே 4ஆம் தேதிக்குள் திறக்க வாய்ப்புள்ளது என்று அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்தனர். கங்காதரன் கல்லூரியில் மாணவ மாணவிகளின் சாதனைகள் மற்றும் அவர்களின் பங்களிப்புகளை அங்கீகரிக்கும் விதமாக சைட்டேஷன் டே கல்லூரியின் வேலைவாய்ப்பு குழுவால் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் கல்லூரியின் வேலைவாய்ப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஆன் அவர்கள் 2024-25 கல்வியாண்டிற்கான வேலைவாய்ப்பு அறிக்கையை வாசித்தார். அவர் தம் அறிக்கையில் சென்னையில் உள்ள கியூ ஸ்பைடர், பிரஜன் இந்தியா பிரைவேட் லிமிடெட் உட்பட பல்வேறு நிறுவனங்களில் இதுவரை 130க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வேலை வாய்ப்பினை பெற்றிருக்கின்றனர் இவ்வாறாக குறிப்பிட்டிருந்தார். கல்லூரியின் துணைத் தலைவர் முனைவர் சு. பழனிராஜா அவர்கள் தலைமை உரையாற்றினார். அவர் வேலைவாய்ப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஆன் மற்றும் துணை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் கமலக்கண்ணன் அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இந்திய அரசாங்கத்தின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் துணை மண்டல வேலைவாய்ப்பு அதிகாரி திரு கோட்டூர் சுவாமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்க உரையாற்றினார். அவர் தனது உரையில் வேலை வாய்ப்பை பெற மாணவ மாணவிகள் தங்களின் தனி திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் மற்றும் வேலை வாய்ப்பினை பெற்ற மாணவ மாணவிகள் மென்மேலும் உயர தங்கள் தனித்திறமைகளை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் எடுத்துரைத்தார்.
துணை மண்டல உதவி வேலைவாய்ப்பு அதிகாரியான திரு ரவீந்திரநாத் மண்டல் அவர்கள் வேலைவாய்ப்பினை பெற்ற மாணவ மாணவிகளை வாழ்த்தினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் எஸ். பாபு அவர்கள் இந்த நிகழ்விற்கு காரணமான வேலைவாய்ப்பு குழுவையும் ஆசிரியர்களையும் மற்றும் மாணவ மாணவிகளையும் பாராட்டி வாழ்த்தினார். நிகழ்வின் இறுதியாக வேலைவாய்ப்பினை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பணி நியமன பத்திரம் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டாக்டர் அம்பேத்கர் நகர் பகுதியில் puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டி வில்லியனூர் தொகுதியின் சார்பாக சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காங்கிரஸ் மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது ஹாசன் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தலைவர் கனகு சுப்ராயன், பாஸ்கர், ராமச்சந்திரன், தனஞ்சயன், இலியாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். லக்ஷ்மணன் வரவேற்புரை வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, மாநில செயலாளர் ரகுபதி உட்பட திரளானோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் அப்துல் ரகுமான், மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, SC பிரிவு மாநில தலைவர் ஜெயபாலன், செயலாளர் நாகசத்யா உட்பட தொகுதியின் காங்கிரஸ் நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி பேசுகையில் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாற்றையும் அவர் ஏழைகளுக்கு இயற்றியுள்ள சட்டங்களையும் பொதுமக்களிடம் விரிவாக எடுத்துக் கூறினர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை காந்தி, பார்த்திபன், ராஜேந்திரன், பூபாலன், அந்தோணி சுவாமி, லக்ஷ்மணன், குமாரவேல், இலியாஸ் ஆகியோர் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். வில்லியனூர் லூர்து மாதா திருத்தல 148ஆம் ஆண்டு பெருவிழா 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது என்று திருத்தல அதிபர் அருட்பணி ஆல்பர்ட் தெரிவித்துள்ளார். வில்லியனூர் தூய லூர்து அன்னை ஆலயத்தின் அதிபரும் பங்கு தந்தையுமான ஆல்பர்ட் இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் தூய லூர்தன்னை திருத்தலத்தின் 148ஆம் ஆண்டு பெருவிழா வருகின்ற 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. அன்று காலை 5:30 மணிக்கு கூட்டு திருப்பலிக்கு பின்னர் திருத்தல முற்றத்தில் உள்ள கொடிமரத்தில் சென்னை முன்னாள் பேராயர் சின்னப்பா கொடியேற்றி பெருவிழாவை துவக்கி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து திருவிழா நாட்களில் இருவேளையும் திருப்பலியோடு தினமும் காலை 7 மணிக்கு சிறிய தேர்பவனியும், மாலை 7:30 மணிக்கு ஆடம்பர தேர்பவனியும், அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீரும் நடைபெறுகிறது.
இதன் தொடர்ச்சியாக மே 3ஆம் தேதி மாலை 6 மணிக்கு சேலம் மறைமாவட்ட ஆயர் ராயப்பன் தலைமையில் திருவிழா முன்மாலை கூட்டு திருப்பலி நடைபெறுகிறது. மறுநாள் 4ஆம் தேதி ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு காலை 7:30 மணிக்கு கும்பகோணம் மறைமாவட்ட முன்னாள் ஆயர் அந்தோணி சுவாமி தலைமையில் திருவிழா திருப்பலி நடைபெறவுள்ளது. பிற்பகல் 1 மணிக்கு அன்னதானம் நடைபெறுகிறது. தொடர்ந்து அன்று மாலை 6 மணிக்கு puducherry கடலூர் உயர்மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் தலைமையில் பெருவிழா மாலை திருப்பலியும் தொடர்ந்து இரவு 7:30 மணிக்கு மாதாவிற்கு வைர கிரீடம் அணிவித்து ஆடம்பர தேர்பவனியும் நடைபெறுகிறது. மறுநாள் 5ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு திருப்பலிக்கு பின் கொடியிறக்கப்பட்டு விழா நிறைவடைகிறது. இதற்கான ஏற்பாடுகளை அதிபர் தந்தை ஆல்பர்ட் தலைமையில் வில்லியனூர் தூய லூர்தன்னை திருத்தல தந்தையர்கள் ஆல்வின், அன்பரசு, தோம்னிக், ஜோவியோ, அலெக்ஸ், அருட்சகோதரிகள், பங்கு தந்தையினர், இளைஞர் இயக்கத்தினர், பக்த சபையினர், விழா குழுவினர் மற்றும் வில்லியனூர் பங்கு இறைமக்கள் செய்து வருகின்றனர். சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வில்லியனூர் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வில்லியனூர் தொகுதி குழு சார்பில் சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. வில்லியனூர் தொகுதியின் செயலாளர் ராமமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நடராஜன், தமிழ்ச்செல்வன், மாதர் சங்கம் சத்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டு உயர்த்தப்பட்ட சிலிண்டர் விலையை திரும்ப பெற வலியுறுத்தியும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். puducherry அரசு மீன்வளத்துறை சார்பில் முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை பெறுவதற்கான அடையாள அட்டையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். puducherry அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் மூலமாக முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை பெறும் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி 45 பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை பெறும் அடையாள அட்டையை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை நல அதிகாரிகள் அந்தோணி, ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.